Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 2023 நடந்த தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு வந்துட்டு இன்டர்வியூ ஹால் டிக்கெட்டு வந்திருக்கு. யார் யாரெல்லாம் செலக்ட் ஆனீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ ஹால் டிக்கெட்டு வந்துருச்சு. ஸோ யார் யாரெல்லாம் ஹால் டிக்கெட் இன்னும் வரலையோ அவங்களுக்கும் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வந்துடும், இல்லை இப்போயே வந்துருந்துருக்கும் எல்லாத்துக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கரூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒருத்தவங்களோட இன்டர்வியூ ஹால் டிக்கெட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து விண்ணப்பதாரர் பெயர் இருந்திருக்கும். ஸோ அவங்களோட பதவி எண், தந்தை பெயர் இருக்கணும். இங்கே வந்து உங்களுடைய ஃபோட்டோ இருந்திருக்கும். ஸோ உங்களுடைய அட்ரஸ் வந்து இங்கே விண்ணப்பதாரர் முகவரியில் உங்களுக்கு இங்கே அட்ரஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரூரோட எக்ஸாமுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி வந்து அப்பியர் ஆக சொல்லியிருக்கிறாங்க நேர்முக தேர்வுக்கு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 8:30. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 o'clock, worst case 8 o'clock அங்கே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் தெளிவாக, 24/12/2023 தேதியில் நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் பெற்ற மதிப்பெண்களை இடஒதுக்கீடு, அதாவது ரூல்ஸ் ஆஃப் ரிசர்வேஷன் மற்றும் சிறப்பு தகுதிகள், அதாவது PSTM plus ex serviceman, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் இவங்களுக்கெல்லாம் வந்து ஆகியவற்றின் அடிப்படையில் நேர்முக தேர்வுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதாவது அவங்க வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூக்கு வர சொல்லியிருக்கிறாங்கன்றதான் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே குறிப்பிட்டுள்ள நாள் மற்றும் நேரத்தில் நடைபெறவுள்ள நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்வதற்காக இந்த நேர்முகத் தேர்வு அனுமதி சீட்டுடன் கீழ்காணும் அலுவலகத்திற்கு வருகை தருமாறு அறிவுறுத்தப்படுகிறார். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும்னா இந்த ஹால் டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இங்கே கீழே இருக்கிற ஒரு அட்ரஸ்க்கு வர சொல்கிறாங்க. அதாவது வந்து இங்கே இது வந்து பார்த்திங்கன்னா கரூர், அதனால் வந்து இங்கே வந்து கரூரில் இருக்கிற கூட்டுறவு சங்கத்துக்கு வர சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இவர் கணினி வழி விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ள தகுதிகளுக்கான அனைத்து மூலச் சான்றிதழ்களும், அதாவது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் மற்றும் சுய சான்றளிக்கப்பட்டுள்ள 2 ஒளி நகல்கள், அதாவது செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோஸ் காப்பீஸை எடுத்து வர சொல்கிறாங்க. அவ்வாறு நேர்முக தேர்வுக்கு வரும்போது மூலச் சான்றிதழ்கள் ஒன்றையோ அல்லது அதற்கு மேற்பட்ட சான்றிதழ்களை சமர்ப்பிக்க தவறினால் மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது எனவும் இதன் மூலம் கூறுகிறார்கள். என்னென்னா நீங்கள் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும், ஃபோட்டோஸு, அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடணும். ஏதாவது ஒன்றை நீங்கள் மிஸ் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் டேட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களை செலக்டட் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க, அதாவது ரிஜெக்டடுன்னு சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வரணுன்றதையும் சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதிக்கான சான்றிதழ், அதாவது அது SSLC mark ஷீட்டில் இருக்கும், HSC higher secondary certificate mark ஷீட்டில் இருக்கும். இல்லை அதர் ரிலவெண்ட் சர்டிஃபிகேட்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகப்பட்டது இருக்கும், நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் கொடுத்தாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டில் கூட இருக்கும். அடுத்து செகண்ட் இது பார்த்தீங்கன்னா கல்வி தகுதிகளுக்கான சான்றிதழ். அடுத்து மூணாவது கூட்டுறவு பட்டப்பயிற்சி தேர்வு பெற்ற சான்றிதழ்.
அடுத்து போனோஃபைட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க நாலாவது. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அதாவது டிகிரி சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மார்க் ஷீட்டும் சரி, செப்பரேட் செப்பரேட் மார்க் ஷீட்னாலும் எடுத்துகிட்டு போயிருங்க. அக்ரிகேட்டட் மார்க் ஷீட் இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிருங்க, அதாவது கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட்டு. அடுத்து வந்து தமிழை ஒரு பாடமாக பயின்று தேர்ச்சி பெற்றதுக்கு உண்டான சான்றிதழையும் கேட்குறாங்க, அதையும் எடுத்துகிட்டு போயிருங்க. அடுத்து ஏழாவது பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. அதாவது வந்து இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் எடுத்துருப்பீங்களா, ஸோ அந்தமாதிரி வந்து ஒரு 4-5 நீங்கள் பேக்கப் எடுத்துக்கோங்க. இவங்க 2 கேட்குறாங்க, பட் நீங்கள் எப்போயுமே பேக்கப் வச்சுக்கோங்க. அடுத்து கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மேலும் பின்வரும் பொருத்தமான சான்றிதழ்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அப்ளிகபிள் கிடையாது. உங்களுக்கு அப்ளிகபிளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கட்டாயம் எடுத்துகிட்டு போகணும். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கிற அந்த தேர்டு பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு இது தேவைப்படும், உங்களுக்கு தேவைப்படாது. அதாவது யார் எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லாமல் நார்மல் ஸ்டூடெண்ட் அப்ளை பண்ணிங்களோ அவங்களுக்கு தேவைப்படாது. ஸோ இந்தமாதிரி வந்து யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்கவுங்களுக்கு மட்டும் அந்த பர்ஃபெக்டான சர்டிஃபிகேட்டை கட்டாயம் கொண்டு போயிருங்க, கொண்டு போக மறந்துடாதீங்க. இப்போ மஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நாலேஜ் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸு. நம்ம ஏதாவது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ் படிச்சிருப்போம். ஸோ கணினி பயன்பாட்டில் ஏதாவது நம்ம சர்டிஃபிகேட் வச்சுருப்போம். ஸோ அதை எடுத்துகிட்டு போங்க, அது வந்து ஒரு வேல்யூ ஆடட் சர்வீஸ் தான். அடுத்து மூணாவது பார்த்திங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர் என்பதற்கான சான்றிதழ். இது வந்து யார் யாரெல்லாம் எக்ஸ் சர்வீஸ்மேன் எழுதிருக்கீங்களோ அவங்கள இந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். நாலாவது பார்த்திங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான சான்றிதழ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கங்கே வந்து அந்த மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. இல்லை அப்படின்னா தமிழக அரசு ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கும். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்குன்னு ஒரு அட்டை, ஏதாவது அடையாள அட்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் அதை எடுத்துகிட்டு போங்க உங்களோட ரிசர்வேஷன் கோட்டாக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வந்து ஆதரவற்ற விதவை அப்படின்னு சொல்கிறதுக்கும் அவங்கக்கிட்ட ஒரு சான்றிதழ் இருக்கும். ஸோ அவங்க வந்து மறக்காமல் இந்த இதை எடுத்துகிட்டு போங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாவது வந்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வித் தகுதி, அதாவது 1ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ். ஸோ PSTM சர்டிஃபிகேட்டையும் கேட்குறாங்க. ஏன்னா அது வந்து இதில் வந்து ஒரு கோட்டாஸ் கீழே வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால இதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் நீங்கள் மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் சான்றிதழ் சரிபார்த்தலுக்கு குறித்த நாள் மற்றும் நேரத்தில் தவறாது கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார். இந்த எல்லா சர்டிஃபிகேட்டையும் எடுத்துகிட்டு கரெக்டான டயத்துக்கு நீங்கள் போயிருங்க. தவறும் பட்சத்தில் அன்னாருக்கு மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா மறுபடியும் நெக்ஸ்ட் சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி சொன்னது தான் அவங்க மறுபடியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இருக்கிற எல்லா சர்டிஃபிகேட்டையும் எடுத்துகிட்டு போயிருங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு பேக்கப் வச்சுக்கோங்க, 2-3 ஜெராக்ஸ் காப்பி வச்சுக்கோங்க. ஸோ ஒரிஜினல் எல்லாத்தையும் பார்த்து சேஃபாக எடுத்துகிட்டு போங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர்கள் நேர்முகத் தேர்வுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது முற்றிலும் தற்காலிகமானது.
அடுத்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரர் அவர் கணினி வழி விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ள விவரங்களின் அடிப்படையிலே நேர்முகத் தேர்வுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ள விவரங்களில் ஏதேனும் தவறானதோ என்று இல்லை உண்மைக்கு புறம்பானதோ என்று கண்டுபிடிக்கப்பட்டால் அவரது விண்ணப்பம் எந்தவித முன்னறிவிப்புமின்றி நிராகரிக்கப்படும். அதாவது நம்ம ஏதோ ஒன்று சொல்லிட்டு வேறு ஏதோ டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஸோ நீங்கள் எந்த அப்ளிகேஷனில் என்ன பண்ணியிருந்தீங்களோ ஸோ அந்தந்த டாக்குமெண்ட்ஸ் ஸோ எல்லாம் அந்த இதை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நேர்முகத் தேர்வு தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் ஏற்படின் நீங்கள் வந்து இந்த ஒரு காண்டாக்ட் நம்பருக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ண சொல்கிறாங்க. அவ்வளோதான். ஸோ இப்போ முக்கியமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது என்னென்ன அப்படின்னா இந்த உங்கள் சொல்லக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போகாமல் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் சான்ஸுன்றது ஒன்றுக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டு படிச்சிருப்பீங்க. இவ்வளோ நேச்சுரல் பிரச்சனை இருக்கிறப்ப கூட மழை ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு, அதிலே நீங்கள் எல்லாமே செலக்ட் ஆகிறீங்க. All the best. So மறக்காமல் இந்த எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் உங்களால் ஏதாவது பண்ண முடிஞ்சால் கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க பேக்கப்புக்கு. ஏன்னா ஒரு சர்டிஃபிகேட்டில் வந்து இதில் அது ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம இன்னொரு சர்டிஃபிகேட்டை காட்டணும் அப்படின்னா அது ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்சளவு உங்கள்கிட்ட என்னென்ன சான்றிதழாக இருக்கோ அதை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த வீடியோ பார்க்குற நம்ம வியூவர்ஸ் வந்து யாராவது வந்து வேறு என்னென்னலாம் டாக்குமெண்ட் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஆல்டர்னேட் ஏதாவது இருக்குதா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணால் வேறு ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கான்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க. அது நம்ம மற்றோட சப்ஸ்கிரைபருக்கும் மற்ற யூஸருக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இன்டர்வியூ எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதே நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கும் மேலே வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. Thank you.